புது பாடத்திட்டம் கூடுதலாக சேர்க்கப்பட்டுள்ளதால் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை தள்ளி வைக்க கோரிய வழக்கில் தேர்வு வாரியம் பரிசீலிக்க ஐகோர்ட் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னை ஐகோர்ட்டில் சுரேஷ்குமார் என்பவர் தாக்கல் செய்துள்ள மனுவில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பதவிக்கான தேர்வை ஆசிரியர் தேர்வு வாரியம் வருகிற அக்டோபர் 12ஆம் தேதி நடத்துகிறது. இந்த தேர்வில் கல்வியியல், உளவியல் மற்றும் பொது அறிவு குறித்து புதிய பாடத்திட்டமும் கூடுதலாக இணைத்துள்ளனர். பழைய பாடத்திட்டத்தை மாற்றியும் அமைத்துள்ளனர். புதிய பாடத்திட்டத்திற்கு உரிய கால அவகாசம் இல்லாத காரணத்தினால் தேர்வுக்கு தயாராகக்கூடியவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். எனவே போட்டித் தேர்வை 3 வாரத்திற்கு தள்ளி வைக்கும்படி அனுப்பிய கோரிக்கை மனுவை ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவர் பரிசீலிக்க உத்தரவிட வேண்டும் என்று கூறியுள்ளார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி ஏ.டி. ஜெகதீஷ் சந்திரா மனுதாரர் கோரிக்கையை ஆசிரியர் தேர்வு வாரியம் பரிசீலனை செய்து முடிவெடுக்க வேண்டும் என்று கூறி இந்த வழக்கை முடித்து வைக்கிறேன் என்று உத்தரவிட்டுள்ளார். இது போன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த நாள் சந்திக்கலாம். நன்றி.